வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சங்களுக்கு இன்றைக்கி பார்க்குற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட் தான். எதுக்காகன்னு கேட்டால் ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகிறதுக்காக ரொம்ப கம்மியான ரேட்லேயே இப்போ வண்டி தரலாம் முடிவு பண்ணுங்க மக்களே. ஆடி மாதம் முடிஞ்சிச்சுன்னு பார்க்காதீங்க. எப்போவுமே நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள், நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள், ஃப்ரெண்டு அவங்களாம் பார்த்து ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி தரலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக்கத்துக்கு வண்டியை கொடுப்போம். அதுக்கப்புறம் ஃபேமிலி யூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு ரூபா பட்ஜெட்லேயே வண்டி இருக்குது, மூணு லட்ச ரூபா பட்ஜெட் வண்டி இருக்குது. பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் பார்த்தா ஒரு பத்து வண்டி வந்திருக்கு. அந்த மாதிரி ஏராளமான வண்டி எப்பவுமே வந்துட்டே இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய Ambattur அம்மன் காசு. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் கேட்டாலும் கண்டிப்பாக வண்டி கொடுப்பேன். அதுக்கப்புறம் வண்டி தர்றதும் இல்லாமல் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்கள் எப்போவுமே வரும்போது சின்ன சின்ன குறைகள் இருக்கும். எல்லாத்தையும் இந்த மேக்கப் போட்டு வைக்கிற சீன்லாம் கிடையாது. அப்படியே அதில் என்னென்ன குறைகள் இருக்கோ சொல்லி தான் கொடுப்போம். இல்லை எனக்கு எல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் அதில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நண்பர்களாகி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வண்டி எடுக்கும்போது செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி வாங்கிட்டு போயிட்டு அது குறை இது குறைன்னு நிற்காதீங்க. ஏன்னா நானும் வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மெக்கானிக்கிட்ட விட்டு அதை பக்காவாக செக் பண்ணி தான் எடுத்துன்னு வைப்பேன். நம்மளையும் மீறி தப்பு நடக்குதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது மக்களே. நீங்கள் நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் இருந்தீங்கன்னா வரும்போதே ஒரு டிங்கரு, பெயிண்டரு, மெக்கானிக் யாராவது கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த வண்டியை தரவாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா used cars அப்படின்னா பழைய வண்டி தான் நம்ம வண்டி விற்கிறோம். அதில் சின்ன சின்ன குறைகள் இருக்க தான் செய்யும். வண்டி வாங்கும்போது செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, நானும் சந்தோஷப்படுவோம். அதிகமாக பேசுகிறீங்கன்னா வீடியோ குழப்பலாம். கஸ்டமருக்கு எடுத்த மாதிரி ரெண்டாம்பது கேட்டாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு டூ செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா கேட்குறாங்க. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு பத்து ரூபா கம்மியோட கொடுத்துருவேன். ஹுண்டாய் ஐ டென் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஒம்பது ரிஜிஸ்டர், அஞ்சு வருஷம் F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி வெறும் ஒன் செவன்ட்டி நைன் கொடுத்துடலாம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டாம்பது கேட்டு விட்டு போனாங்க. நம்ம சேனல் பக்கத்தில் சீர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டே கால் ரூபா விற்கிற வண்டி நம்ம சேனல் பக்கத்தில் சீர் ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். செவர்லெட் ஸ்பார்க்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கம்மி வண்டி கிடையாது. நம்ம சேனல் பக்கத்தில் சீர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். மாருதி சுசுகி ஜென்னு இது பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐம்பது ரூபாய்க்கு என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் எடுத்திருக்கோம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்.
வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்கசங்களுக்கு வண்டியை சமர்ப்பிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா Maruti Suzuki brand A star. வண்டி நல்லா சூப்பராக வச்சிருப்பாங்க போல் தருது. வண்டி பார்த்தீங்கன்னா வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டி எடுக்கும்போது அந்த வண்டி செக் பண்ணி தான் எடுக்கிறோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். கஸ்டமருக்கு எடுத்த மாதிரி ரெண்டு ஐம்பது கேட்டாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ தான் விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அம்மன் காசில் வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. நிறைய அளமான ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆடி மாதம் முடிச்சிச்சுன்னு பார்க்குறீங்க, தேடி வந்தால் எப்பவுமே ஆஃபர் தான். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று register Hyundai i twenty. Hyundai i twenty பார்த்தீங்கன்னா மக்கள் மனசில் நல்ல பேர் வாங்கின வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு டூ செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். பிளாக் கலர் வண்டின்னு பார்க்காதீங்க. யாரையும் கருப்பாக்காம சந்தோஷமாக ஒயிட்டாக வச்சிருந்தா அதுவே போதும். சீட்லேருந்து இண்டியிலேருந்து டயர்லேருந்து அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்கிட்டு போன வண்டி தான். ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்துறாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குது. நீங்கள் கார் ஒன்று நினைச்சா போதும், Ambattur அம்மன் காசு வீடியோ பார்த்துட்டுங்க. ஏதோ ஒரு கார் உங்களுக்காண்டி நம்ம Ambattur அம்மன் காசு இருக்குது, வந்து வாரிட்டு போயிட்டே இருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிச்சூர்ல வந்து ஒரு கஸ்டமர் ஷிஃப்ட் வாங்கிட்டு போனார். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோன் போட்டு தான் வாங்கிட்டு போனார். அவர் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான் கட்டினாரு. கரெக்டாக டியூ கட்டி லோன் கட்டி முடிச்சா ஒரு அஞ்சு ரூபாய் இன்சென்டிவ் கொடுப்பேன். நம்ம அம்மன் காசில் வாங்குற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த வண்டி விட்டு வேற காரை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குது. ஒரு பைக் வச்சிருந்தா கூட போதும், அந்த காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நம்மகிட்ட வாங்கிட்டு போய் கரெக்டாக டியூ கட்டினால அவருக்கு ஒரு அஞ்சு ரூபாய் இன்சென்டிவ் கொடுத்தேன். கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு, சூப்பராக வச்சிருக்காரு. ரெண்டே கால் ரூபா அவர் கேட்டு விட்டு போயிருக்காரு. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தரலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். ஷிஃப்ட்டு நீங்கள் மார்க்கெட் நல்ல மூவியான வண்டி எடுத்துட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. செவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட் வண்டி நல்லா சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். ஒரு எழுபது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். ஒரு பைக்கை விட்டு காரத்துலாம் பாதிக்கு பாதி லோன் பண்ணலாம். ஏழமான ஆஃபர் போடுறது நம்ம Ambattur அம்மன் காசு மட்டும் தான். ஒரு வாட்டி கார் வேணும்னு நினைச்சா போதும், தம்பி வந்து பாருங்க, வாங்கிட்டு போயிடுவீங்க. டாடா நானோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே ஏன் ஒரு டுவெண்ட்டி நைன் கையில் இருந்தால் கூட லோன் போட்டு தரலாம். அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குது. டாடா நானோவில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்க அப்படின்னா டாடா நானோ பார்த்தீங்கன்னா மைலேஜ் பக்காவாக போகும். ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே தான் வண்டியை விட்டான். சூப்பராக இருக்குது, சோப்பு டப்பா மாதிரி இருக்குது. இந்த வண்டியில் உட்கார முடியுமா போக முடியுமா அப்படின்னு பதட்டப்படாதீங்க. மைன்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மைலேஜும் சூப்பராக இருக்கும். சூப்பராக காம்பேக்டாக வேகனரில் கூட ஸ்பேர் ஸ்பேஸ்லாம் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ்லாம் பெருசாக இருக்கும். மைலேஜ் நல்லா பக்காவாக போகும். ஓட்டி பழகிட்டு திருப்பி கொடுத்துடலாம். ஓட்டி பழகிறதுக்கு எந்த மாதிரி வண்டி தான் மக்களே, நல்லா ஓட்டி பழகி திருப்பி என்கிட்டே கொடுத்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டு ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தான் கேட்குறோம். எண்பது ரூபாய்க்கு வண்டி தரது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். அதுக்கப்புறம் வண்டி ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்துடலாம். ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணி எடுத்துப்பேன், எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் ஞானோ ட்விஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒசூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வச்சிருந்தாரு. அவரும் நம்மகிட்ட நம்ம சேனல் பார்த்து ரசிகர் போல தெரியுது, என்கிட்ட தான் வண்டி விடுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ஒன்று நாற்பது கேட்குறாரு. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு ஒரு ஒன்று முப்பது கொடுத்துடலாம். நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். பவர் ஸ்டேரிங் வண்டி சூப்பராக இருக்கும். ஏசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கும்முன்னு இருக்குது. டாடா நானோ பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வண்டி விடவே மாட்டீங்க. எங்கன்னா கோயில் குளம் போகிறதுக்கும் ஒரு ஃபேமிலி யூஸ் போகிறதுக்கும் இன்றைக்கி சென்னை இருக்க டிராஃபிக் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஓரமாக காம்பவுண்டாக ஒரு ஆறு ஆட்டோ நிற்கிற கேப்பில் இந்த வண்டி நிப்பாட்டிடலாம். நல்லா அருமையாக இருக்குது. இந்த வண்டிக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் டாடா நானோ வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பச்சை கலர் வண்டி, வாழ்க்கையே க்ரீனாக மாறிடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா கேட்குறாங்க. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு பத்து ரூபா கம்மியோட கொடுத்துருவேன். நம்ம அம்மன் காசு பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். டாடா நானோவில் போனாலே ஒரு தண்ணி கெத்து, அதில் போனாலே தண்ணி ஃபீலு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வாழ்க்கை போகிற ஸ்டேஜை பார்த்தா மைலேஜ் தான் சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா மைலேஜ் போகும். ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க டாடா நானோ வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் டாடா நானோ. இது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். நம்ம ரசிகர்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு பைக்கோ காரோ இருந்தாலும் சரி, அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எந்த மாதிரி இருந்தாலும் சரி எடுத்துகிட்டு போயிட்டு நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மண் காசில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கார் வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் கொடுப்போம். எடுத்துகிட்டு போய் என்ஜாய் பண்ணிங்க. ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்துடலாம். ஏழமான வண்டி வந்திருக்கு, எடுத்துகிட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஹுண்டாய் ஐ டென் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஒம்பது ரிஜிஸ்டர், அஞ்சு வருஷம் F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி வெறும் ஒன் செவன்ட்டி நைன் கொடுத்துடலாம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். சூப்பராக வச்சிருக்காங்க. நாலு வீல் அலாய் வீல், நாலு டயர் புது டயர், உள்ள எல்சிடி மானிட்டர் எல்லாமே போட்டு சூப்பராக வச்சிருக்காங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் எப்பவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே ஒரு சூப்பர் தான். ஒரு பைக் வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். கார் வாங்கினது பார்த்தா சில பேரோட கனவு. அந்த கனவு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கனவு மக்களே. நம்ம Ambattur சேனல் பக்கம் ரசிகர்கள் வேறு யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் யார் ரெஃபர் பண்ணாலும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. எஸ்யூல ஜென்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டாவது கேட்டு விட்டு போனாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் கொடுத்தலாம். ரெண்டே கால் தர்றது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். உங்கள் வீட்டில் பைக் இருந்தால் கார் விட்டுட்டு கார் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏராளமான ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆடி மாதம் முடிஞ்சிச்சுன்னு பார்க்க தேடி வந்தால் எப்பவுமே ஆஃபர் தான். நம்ம Ambattur காசு பாருங்க, அருமையான வண்டி ஃபோர்ட் ஃபிகோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா மைண்டனன்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சு தான் வச்சிருக்காங்க. நாங்கள் எந்த ஒரு வண்டி எடுத்தாலும் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும் போது எல்லாம் பக்காவாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பண்ணி கொடுணுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கார் வியாபாரம் பண்ணும் போதும் எந்த ஒரு ஆஃபீஸ்க்கு போனாலும் எந்த ஒரு கன்சல்டிங் ஆஃபீஸ் போனாலும் எல்லாம் தெளிவாக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நாங்கள் வாங்குறது used cars, நீங்கள் வாங்கி போகிறது used cars தான். அந்த வண்டியில் எதனா குறைகள் இருந்தால் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு காரை பற்றி தெரியாது அப்படின்னா யாரா தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்து பக்காவாக செக் பண்ணி எடுத்துங்க. வாங்கும் போது என்னென்ன வேணுமோ பத்து ரூபா கம்மியாக கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறம் அது குறை இது குறை நிற்காதீங்க மக்களே. நிர்வாகம் பொறுப்பல்ல.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டே கால் ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பார்க்குற ரசிகருக்கு ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டு ரூபாய்க்கு தர்றது இல்லாமல் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். அதுக்கப்புறம் ஒரு காரோ பைக்கை வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு எப்பவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். மாருதி வர்ஷா இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் லோன் போட்டு வாங்கிட்டு போனாரு. நம்ம அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வழியிலே வண்டி வரவங்களுக்கும் லோன் பண்ணி தரோம். எதுக்காகன்னு கேட்டால் ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகிறதுக்காக தான். நம்ம அம்மன் காசு பார்த்தீங்கன்னா ஏதோ கார் வாங்கணும், விற்றோம், வியாபாரம் பண்ணணும்னு இல்லாமல் எல்லாருக்கும் இப்போ கார் ரீச் ஆகிறதுக்காக தான் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே கார் போடுறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வாங்கி போட்டு ஒன்று வாங்கி போனாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது கொடுத்துடலாம். ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா இந்த காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். ஒரு மளிகை கடை வச்சுக்கோங்க, ஒரு இந்த ரோட்டில் பிரியாணி விற்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, அந்த மாதிரி பார்த்தா இந்த மாதிரி வண்டியை வாங்கி போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் எட்டு பேர் நல்லா குடும்பத்தோட ஜாலியாக பிரயாணம் பண்ணலாம். சீட்டை கழட்டி போட்டு எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ வியாபாரம் பண்ணுறவங்களோ ஈஸியாகவே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஏராளமான ஆஃபர் கொடுத்து நம்ம ஐம்பது ரூபா மட்டும் தான் வச்சிருக்கு. நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தான் நீங்கள் அந்த காருக்கு ஓனர் ஆயிடலாம். மகேந்திரா ஸ்கார்பியோ வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர் சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது டூ செவன்ட்டி கேட்குறாங்க. மூணு லட்ச ரூபா கம்மி வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோ கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் பண்ணி தரலாம். நேற்று வரைக்கும் ஒரு குட்டியாக கார் வச்சிருக்கீங்களா, விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வச்சிருந்தா கூட சரிங்க, அந்த வண்டி விட்டுட்டு இந்த வண்டி எடுத்து போகலாம். இந்த மாதிரி ஏராளமான ஆஃபர் நம்ம அம்பத்தூர் மனசு தான் இருக்குது. நீங்கள் நம்ம அம்பத்தூர் அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களாக இருந்தீங்கன்னா வேறு யாருன்னா கார் வாங்கணும் ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணலாம். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் எக்க எக்கச்சக்கமாகிட்டே போகிறீங்க, வெளிநாட்டுலாம் வீடியோ போகிறீங்க, அவங்களாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டோட்டல் தமிழ்நாடு பூரா அம்பத்தூர் அம்மன் காசுலாம் எல்லாருக்குமே தெரியும்னா அது காரணம் நீங்கள் தான். வாங்க, நீங்கள் கேட்குற பட்சத்தில் வண்டி தரேன். டொயோட்டா இனோவா அப்படின்னாலே வேறு வேறு லெவல் ஃபீலு. இந்த வண்டியில் உட்காந்தாலே ஃபீலு, இதில் போனாலே ஃபீலு, இது வீட்டில் நிற்க வச்சாலே ஒரு ஃபீல். அந்த மாதிரி டொயோட்டா கம்பெனி பார்த்தா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மனசில் நல்ல பேர் வாங்கின வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் மூன்று லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கொடுத்தலாம். மூணு லட்ச ரூபா தரது இல்லாமல் ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் வச்சிருந்தா நீங்களும் அந்த காருக்கு கொண்டு வரலாம். ஒரு புல்லட்டோ இல்லை ஒரு ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பைக்கோ இல்லை ஒரு காரோ, அந்த பைக்கோ காரோ ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எந்த மாதிரி வண்டியும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்கள் எப்பவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். ஆடி மாதம் முடிஞ்சிச்சேன்னு பார்க்குறீங்க, எப்பவுமே நம்ம சேனலை திறந்தா ஆஃபர் மழை பொழிஞ்சிட்டே இருக்கும். எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. செவர்லெட் ஸ்பார்க்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கம்மி வண்டி கிடையாது. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். நேராக வந்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி கூட கொடுத்துடலாம். வண்டி ரெண்டாயிரத்தி பத்து செவர்லெட் ஸ்பார்க்கு நல்லா ஓட்டி பழக பக்கா வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்ட் அடிக்கிறதுக்கு, ஆல்டோ அடிக்கிறதுக்காக இந்த கம்பெனி விட்டது. நம்ம அம்பத்தூர் அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்கள் எப்பவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். இந்த வண்டி ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்தாலும் வாங்கிப்போம் மக்களே. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் எதுக்காக லோன் தரோம் அப்படின்னா எல்லாரும் வாங்கி என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். நம்ம அம்பத்தூர் அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ கையில் வச்சு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கையில் வச்சிங்கன்னா நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். ஒரு பைக்கோ காரோ, அந்த கார் பார்த்தீங்கன்னா காரோ பைக்கோ ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எந்த மாதிரி வண்டி இருந்தாலும் சரி நம்ம வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்கள் நல்ல காரை கொடுப்போம். நம்ம அம்பத்தூர் அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். உங்கள் வீட்டில் சர்வீஸ் பண்ணால் கூட சரிங்க, நம்ம அம்மன் காசுக்கு கால் பண்ணுங்க. கீழே கமெண்ட் நம்பர் போயிட்டு இருக்கோம். அந்த நம்பர் தெரிஞ்சுன்னா சர்வீஸ் கூட பண்ணி தரலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர் டாடா இண்டிகோ.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி வந்தாலும் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். பிடி வண்டி வாங்கி வாழ்க்கை என்ஜாய் பண்ண சொல்றாங்க. இந்த மாதிரி வண்டி வாங்குங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோவோ ஆல்டோவோ இருக்கும். அந்த மாதிரி வண்டி விட்டுட்டு இந்த மாதிரி பிடி வண்டி வாங்கி நான் ஒரு மாதம்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பாதிக்க ஆசைப்படுறேன். டெய்லி ஒரு சரி ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் டெய்லி சம்பாதிக்க ஆசைப்படுறேன்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரி பிடி வண்டி வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பிகினிங். இப்போ நம்ம கால் டேக்ஸியில் என்ட்ரி ஆகும்போது இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கி நீங்கள் லைனில் கூட போனீங்கன்னா நாளைக்கு ச சந்தோஷமாக இருப்பீங்க மக்களே. மாருதி சுசுகி ஜென்னு இது பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐம்பது ரூபாய்க்கு என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் எடுத்திருக்கோம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ். ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்தாலும் வாங்கிப்போம். அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் கஸ்டமர் தான் இருக்குது. இருபத்தொம்பது ரூபா ஜென்னு மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டோட்டல் தமிழ்நாட்டில் யாருமே தர மாட்டாங்க. நல்லா ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்தலாம். அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ஒரு மொபைல் கிடைக்குது. நல்லா ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். கார் ஓட்டுறது சில பேரோட கனவு. அந்த கனவு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நனவாயிடும். நேராக எடுத்துமே என்ஜாய் பண்ணிக்கோங்க. லோனுக்குன்னு போடணுனாலும் இந்த மாதிரி வண்டிக்கு லோன் போட்டு தருவோம். நேராக வாங்க எடுத்துகிட்டு போங்க. ஒரு பைக் வச்சுருந்தா கூட சரி, பைக் விட்டு இந்த மாதிரி கார் எடுத்துங்க. நிறைய ஆழமான ஆஃபர் போட்டிருக்கோம், நீங்களும் பயன்படுத்திங்க. இவ்வளோ நேரம் பார்த்து வண்டி எல்லாமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. நீங்கள் ஒரு இருபத்தொம்பது ரூபா கையில் இருந்தாலும் நீங்களும் ஒரு கார் வாங்கலான்றது நம்ம அம்பத்தூர் அம்மன் காசு நோக்கமே. எல்லாரும் கார் வாங்கி என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். நீங்கள் கார் வாங்கணும்னு நினச்சா போதும், ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே நம்ம இங்கே ஐம்பது அம்பத்தூர் அம்மன் காசில் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார் எடுத்துங்க அந்த கார் எடுத்துங்கன்னு கன்வெர்ஸ் பண்ண கிடையாது. நீங்கள் எந்த ஒரு கார் எடுத்தாலும் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் பண்ணி தான் தருவோம். அந்த மேக்கப் போட்டு வைக்கிற சீனே கிடையாது. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். கஸ்டமர் விடும்போது அது ஜென்ரலாக செக்அப் பண்ணி தான் வைப்போம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா லாங் லைட் போவாங்க சில பேர். பார்த்தா டோட்டல் தமிழ்நாடு பூரா நம்ம வீடியோ பார்க்குறாங்க. அந்த நண்பர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் போகிற மாதிரி கரெக்டாக செட் பண்ணி வச்சுருவோம். நீங்கள் ஏதாவது வண்டியில் என்ன குறைகள் இருந்தாலும் இந்த வேலையை பண்ணி கொடுன்னு கேட்டால் ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா மெக்கானிக்கிட்ட விட்டு அதை பக்காவாக சர்வீஸ் பண்ணி தான் கொடுப்போம். இல்லை எனக்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்ல நாங்களே பார்த்துக்கிறோம்னா அந்த வண்டி ஒரு லட்ச ரூபா கேட்குறான், ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா ரேட்டு கேட்டு அடித்து பேசி வாங்கி போங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டியில் எந்த குறை இருந்தால் என்கிட்ட கேட்காதீங்க. நம்ம முத்துரமன் சேனல் பார்க்குற ரசிகர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வரும்போதே அந்த வண்டி வாங்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்குன்னு நானே சொல்லிடுவேன். எதனா தெரியலனா கூட எனக்கு காரை பற்றி எனக்கு தெரியாது, நீங்களே செக் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் நான் அதில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் தெளிவாக சொல்லி தான் கொடுப்பேன். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் வேறு யாருன்னா ஃப்ரெண்ட்ஸோ நண்பரோ அவங்க ரெஃபர் பண்ணால் கூட அவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி தரலாம். அதுக்கப்புறம் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் காரை எடுத்து பைக் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏராளமான ஆஃபர் போட்டிருக்கோம். ஆடி மாதம் முடிச்சுதான் பார்க்காதீங்க. எப்போவுமே அம்மன் காசு தேடி வரவங்களுக்கு ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். நன்றி மக்களே.